Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நமது மண் சார்ந்த கலையான தெருக்கூத்து தான் திருவண்ணாமலை வட்டாரங்களில் ஜமா என்று அழைக்கப்படுகிறது. திருவண்ணாமலை அடுத்த பள்ளிகொண்டாப்பட்டு அந்த ஊர் தான் கதைக்களம். அதே ஊரை சேர்ந்த பாரி இளவழகன் எழுதி இயக்கியுள்ள படம் ஜமா. அவரே கல்யாண் என்கிற கதையின் நாயகன் கேரக்டரிலும் நடித்திருக்கிறார். இவர் தவிர Sethan, Ammu Abhirami, Srikrishna Dayal, Vasanth, Marimuthu, Sivamaran, LK Ilavazhagan, Kalakumar நடித்திருக்கிறார்கள். படத்தை தயாரித்திருப்பது SSPV land and tech நிறுவனம். படத்துக்கு இவரை தவிர வேறு யாராலும் இந்த அளவு நேர்த்தியாக இசையமைத்திருக்க முடியாது என்னும் வகையில் இசைஞானி இளையராஜாவின் இசை சிறப்பாக உள்ளது. கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊரில் இளம் வயது ஹீரோ பாரி இளவழகனின் தந்தைக்கு தெருக்கூத்தில் சேர்ந்து கூத்து கற்றுக்கொள்ள ஆசை. தனது நண்பன் தாண்டவனுடன் சேர்ந்து ஒரு புதிய ஜமா ஆரம்பிக்கிறார். கல்யாணத்தின் தந்தையை ஏமாற்றி தாண்டவன் ஜமாவை கைப்பற்றி வாத்தியார் ஆகிறார். தாண்டவனாக படம் முழுக்க அருமையான கேரக்டரில் நடிப்பை வழங்கியிருக்கிறார் சேத்தன். இதனால் மனமிழந்த கல்யாணத்தின் அப்பா இறந்து விடுகிறார். அதற்கு பிறகு அவரது ஜமாவிலேயே சேர்ந்து கல்யாணம் திரௌபதி வேஷம் போட்டு நடிக்கிறார். தொடர்ந்து பெண் வேடம் போடுவதால் நடை, உடை, பாவனையில் பெண் தன்மை ஏற்படுகிறது. காரணத்தை தெரிந்து கொண்ட கல்யாணம் இனி திரௌபதி வேஷம் போடுவதில்லை, அர்ஜுனன் வேஷம்தான் போட வேண்டும் என்று நினைக்கிறார். அதனால் சேத்தன் கல்யாணத்தை அவமானப்படுத்தி ஜமாவை விட்டு அனுப்பிவிடுகிறார். பின் அர்ஜுனன் வேஷம் கட்ட கல்யாணம் எடுக்கும் முயற்சிகள், தனி ஜமா ஏற்படுத்தி அதில் வாத்தியாராக நினைக்கும் முயற்சிகள் வென்றதா என்பதுதான் கதை. இந்த முறை திருவண்ணாமலை பகுதியிலிருந்து வந்து பழங்கலைகளை சொல்ல வந்த அருமையான படைப்பும் அருமையாக நடித்தும் பெயர் வாங்கிவிட்டார் பாரி இளவழகன். சேத்தன், அம்மு அபிராமி பிற கேரக்டர்கள் உயிர்ப்போடு நடித்திருக்கிறார்கள். ஒளிப்பதிவு அற்புதமாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. ஃப்ளாஷ் தியேட்டர் டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.